காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுதடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரம்மா வச்சேனே. வச்சதிப்ப காணாம நானே பாடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். ஆளையிட்ட செங்கரும்பா ஆட்டி விட்ட என் மனச,
ஆளையிட்ட சங்கரும்பான் ஆட்டி வச்ச என் மனசே.
யார விட்டு தூது சொல்ல என்னுடைய சங்கதியே. காரணம் என்னாச்சு கண்ணீரும் நீராச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி.
பூவிலி நோகுதடி.
ஆ
ஆ ஆ
நீரு நில நாடு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அக்கறையும் நீதானே. நானாலே நானே பாடுறேன், ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன்.
காடுறே
தென்படத்த சிதனமே தென்மதுரை பாத்திரமே,
தென்படச்ச சீதனமே தென்மதுரை பாத்திரமே.
நான் படாவும் மோகனமே நல்லதமிழ் புச்சரமே. காரணம் என்னாச்சு கண்மணி என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுதடி.
நோகுதடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. அற்புதமான இடம். இந்த பாட்டுக்கு நாரதருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எதுக்கு இந்த பாட்டை நாரதர் பாடணும்? யாராவது எந்திரிச்சு கேள்வி கேட்டால் தானே நாடக உலகம் மாறும். என்னமோ என் பொண்டாட்டி எவனோ தூக்கிட்டு போனது மாதிரி வந்த உடனே நாரதர் காதல் பாட்டு பாடணும்,
அதுக்கு தான் கைது.
அப்புறம் போட்டி பாட்டு பாடணும், அப்புறம் வள்ளியை தூக்கி போட்டு அமுக்கணும். இல்லை வார்த்தையால். அது எதுக்காக சொல்கிறோம்னா, இந்த தமிழ் சமுதாயம் ஒழுக்க நெறிகள் பள்ளிக்கூடத்தில் ஒழுக்க கல்வி கெட்டுவிட்டது. ராக்கெட்டு விடுறோம், அணுகுண்டு தயாரிக்கிறோம், ஆனால் எல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த கல்வி என்னைக்காவது ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க மறுத்துவிட்டது இந்த உலகத்தில். எங்களுக்கு விவரம் தெரியும், அஞ்சாவதுல என்ன பண்ணுவோம்? இறைவாழ்த்து பாடுவோம், தேவாரம் திருப்புகழ் பாடித்தே பள்ளிக்கூடத்திலே பூஜை ஆரம்பிப்பாங்க.
ஆ
எப்படி? பள்ளிக்கூடம் என்பது குருகுலம், ஒரு கோவில். தேவாரம் திருப்புகழ் பாடித்தேன் பள்ளிக்கூடத்தில் படிக்க ஆரம்பிப்போம். இப்போ உள்ள குழந்தைகள்கிட்ட தேவாரம் திருப்புகழ் கேளுங்க, எந்த கடையில் விற்குன்னு நம்மகிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லை
அப்போ கல்வி எங்கள் பட்சத்துக்கு குறைந்து விட்டது, ஒழுக்க நெறிகள் குறைந்து விட்டது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இத்தனை பொம்நாட்டியை உட்காந்துருக்கிய, நேத்தே சொன்னேன், ஒரு பெண்ணாகப்பட்டவள் முதல் தெய்வம் யாரு? ஒரு குடும்பத்தில் பெண் தான் முதல் தெய்வம். அதனாலதான் உங்களை சாமியா நாங்கள் கும்பிடுறோம். ஒரு புருஷங்காரர் என்ன பண்ணுவேன், கல்யாணத்தன்னைக்கு மேடை போட்டு ஆயிரம் பேருக்கு பத்திரிக்கை கொடுத்து உட்கார சொல்லி திருமணம் முடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க?
ஆ
அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து. எதுக்காக அந்த கருங்கல் அம்மிக்கல்ல போடுறோம்? ஒரு பெண்ணாகப்பட்டவள் அந்த அம்மிக்கல்ல காலை தூக்கி வைக்கும் பொழுது இந்த கருங்கல் எப்படி தாங்கி கொண்டு உடையாமல் இருக்குமோ அதுபோல் என் கற்பு கடைசி வரை என் கணவனுக்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது பெண்ணு. அதனாலதான் அம்மிக்கல்ல காலை வச்சு மிஞ்சி போடுவேன். யார் போடுறா? புருஷங்காரன் மிஞ்சி போடுவேன். எதுக்காக தெரியுமா? அவன் இன்னைக்கு ஒருத்தன் தாலி போட்டு வந்திருக்கான். கேட்டால் நான் கட்டினதுங்க, அவனை கேட்டால் அவனது கட்டினதுங்கிறேன். எத்தனை பேரை வச்சு கட்டினாங்களே தெரியல. ஆனால் அந்த மிஞ்சி போடும்போது என்ன ஆகும்? அந்த கணவனாகப்பட்டவன் தன் மனைவி காலை தொட்டு கும்பிடுவேன். எதுக்காக தெரியுமா? இன்று முதல் என் மானத்தை உன்னை ஒப்படைக்கிறேன், என்னை காக்க வந்த குலதெய்வம் நீ என்று சொல்லி மிஞ்சி போடும் பொழுது ஒரு பெண்ணாகப்பட்டவன் நிறந்த சபையில ஒரு பெண்மகளுடைய காலை தொட்டு கும்பிடுவேன்.
ஓ
அப்ப என்ன நினைப்பா அந்த பெண்ணு? ஆகா, ஒரு ஆம்பளை நம்ம காலில் விழுந்துட்டானே, கடைசி வரை இவனுக்கு உசுரோடு இருக்கணும், கற்போடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்ணாகப்பட்டவள். அதனாலதான் பெண்ணை முதல் தெய்வம் என்று சொன்னார்கள். இப்போ அம்மிக்கல்லும் போடுறது கிடையாது, மிஞ்சியும் போடுறது கிடையாது. ஆனால் அம்மிக்கல்ல போடுறதுக்கு பொம்பளையே புருஷங்க தூங்கும் பொழுது தலையில தூங்கி போட்டு கொண்டுட்டு போயிருந்துங்க. எல்லாம் முடிந்து விட்ட காலமாக மாறிவிட்டது. இருந்தாலும் இருப்பதை கொண்டு சிறப்பாக செய்ய எப்படி காலம் வந்து விட்டது. ம் எல்லாம் வல்ல அந்த பதினெட்டாம் படி புகழை பாடி இதோ எந்த தெய்வம்.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே பதினெட்டாம் படி கருப்பணாமி எனது இரு கண்போலே. திருமலையில் குடியிருக்கும் கோயில் கொண்டவன், அழகு நல்ல காட்சிதனில் ஆட்சி செய்பவன்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
பாசமென்ற உள்ளத்திலே கோவில் கொள்பவன், நல்கருணையுள்ள நெஞ்சினிலே ஆட்சி செய்பவன்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. கிழக்கு முகமாக அமர்ந்த எங்கள் சாமி, எங்கள் வாழ்க்கையெல்லாம் தெளிக்க வைத்த பூமி.
எங்கள் வாழ்க்கையிலே ஜெயிக்க வேணும் பூமி.
கிழக்கு முகமாக அமர்ந்த எங்கள் சாமி, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிக்க வைத்த பூமி.
சுவாமி
மஞ்சள் முகம் தெரியுதப்பா சூரியன் போலே, அதில் குங்குமத்தால் நெத்தி பொட்டு சந்திரன் போலே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகை கண்டேனே.
ஆதிசக்தி ஆனவனும் நீயே, எங்கள் அகிலாண்ட ஈஸ்வரனும் நீயே.
அங்கே அகிலாண்ட ஈஸ்வரியும் நீயே,
அந்த ஆதிசக்தி ஆண்டவனும் நீயே, எங்கள் அகிலாண்ட
எங்க அகிலாண்ட ஈஸ்வரியே நீயே.
பாசமென்ற உள்ளத்திலே கோவில் கொள்பவள், நல்கருணையுள்ள நெஞ்சினிலே ஆட்சி செய்பவள்.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே.
நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. லாலாலா லாலாலா.
லா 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 லா.
மனிதனும் தெய்வமாகலாம் என்ற தத்துவத்தை பார்க்கிற பொழுது மனுஷன் எப்படி தெய்வமாக முடியும்?
மனிதன் என்பவன்
ஒரு ரூபாயை கீழே போட்டு விடிய விடிய தேடுறோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்க மனசு வராது. ஆனால் இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வெள்ளி எங்கே செஞ்சு வச்சிருக்காரு ஒருத்தர். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது, வெள்ளபெரிய கிராமத்தில் ஆ நான் கூட நினைச்சேன் கருப்பணசாமி கோயில் கட்டிருக்காங்களே சொல்லி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வெள்ளி கவசம் எப்படி மனசு வரணும்ல. பத்து ரூபாய் அடுத்த ஆள் கொடுக்குறதுக்கு யோசிக்கிறோம். ஆனால் இந்த ஊரில் எத்தனையோ ஊருக்கு போய் பூஜை பண்ணியிருக்கேன். எண்பத்தி நாலு கும்பாபிஷேகம் பண்ணிட்டேன் நாற்பத்தாறு வயசில். ஆனால் இந்த கிராமத்தில் பெருமைக்காக சொல்லக்கூடாது, வந்த உடனே பத்து இளைஞர்கள் ஓட ஆட பாட பூஜைக்கு தேவையான பொருளை எடுத்து கொடுக்க இளைஞர்கள் அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கணும். ஆனால் இளைஞர்களும் ஒரு பத்து பெண்களும் உட்காந்தாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு நேர்த்திக்கடை இருக்குன்னு தெரியுமா?
ஆ
சாமிக்கு கருப்பசாமிக்கு பொங்க வைக்கணும்னு நேர்த்திக்கடை இருக்கும், கருப்பணசாமிக்கு கிடா வெட்டணும்னு நேர்த்திக்கடை இருக்கணும்.
இருக்கும்.
ஆனால் நாங்கள் யாகம் பண்ணும்போது இந்த ஊரில் ஒரு நேர்த்திக்கடை வச்சுருப்பாங்க போல, யாரும் கோவிலுக்கே போகக்கூடாதுன்னு ஒரு நேர்த்திக்கடை இருந்திருக்கும் போல தெரியுது. ரெண்டு நாளாக சுவாகா சுவாகான்னு கத்தினே ஒரு பிள்ளையும் கிட்ட வரலை. ஆனால் கிடா வெட்டினாங்க பாருங்க நேத்தா இன்னைக்கா வந்துட்டேன், சொந்த பந்தம்லாம் கூடி வந்துட்டேன். நல்ல முதல்ல தெரிஞ்சுக்குங்க, சாமி கும்பிடும் போது கூடுங்க, அசைவத்துக்கு கொஞ்சம் குறைச்சிக்குங்க, அப்போதே உடம்புக்கு நல்லது.
அது இந்த வெயிலில் சாப்பிடக்கூடாது.
இந்த வே ஆமாம்,
கூலிச்சாமியெல்லாம் நூறு ஊசி ஓட்டு வந்திருக்கேன்.
இந்த பிரியாணி மட்டன் எல்லாம் குறைங்க, நோய்கள் கூடிவிட்டது. நம்மெல்லாம் வாழ்ந்த காலங்கள் எத்தனை? எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஐயாவெல்லாம் நூற்றி எட்டு வயசு நூற்றி பத்து வயசு, ஏன் எங்கள் பெரிய பெரிய ஆளுகள்லாம் மேதைகள்லாம் இருந்திருக்காங்க.
ஆ
அவங்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள். நம்மளால இல்லை. அதுக்கு என்ன காரணம்? உணவு பழக்க வழக்கங்கள், ஒழுக்க நெறிகள், முன்னோர்கள் செல்வதை கடைபிடிப்பது, மூப்பில்லா குமரி வாழ்க்கை, முனையில்லா அரசன் வீரம், காப்பில்லா விளைந்த பூமி, கரையிலா இருந்த ஏரி, கோப்பில்லா கொண்ட கோடம், குருவில்லா கொண்ட ஞானம், ஆப்பில்லா சகடு போல் அழிந்து கெடும் என்பது விவேக சிந்தாமணி. ஒரு புத்தகமே இருக்குது. ஒரு மனித வாழ்க்கையில என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது.
இந்த மாதிரி
மூப்பில்லா குமரி வாழ்க்கை என ஒரு பெண் இருந்தால் அண்ணனும் தகப்பனும் பாதுகாப்பு.
அதான் நினச்சேன். இந்த மாதிரி ஒரு வருஷம்
ரெண்டு பேரே பேச்சையும் கேட்கலையா அது பொம்பளை பிள்ளையே கிடையாது, அதுக்கு பேர் அடிமாடுக்கு சமம். எப்படி அண்ணன் பேச்சையும் தாய் தகப்பன் பேச்சையும் கேட்காட்டா அது பொம்பளை பிள்ளை இல்லை, அது ஊர் சுற்றுற மாடுக்கு சமம்பாங்களாம். அதே போல் நீர் இருந்தால் பாதுகாத்து வைக்கணும். வண்டி ஓடுவதற்கு அச்சாணி பாதுகாப்பு, அதுபோல் மனித மனத்துக்கு இறைவன் சொல்லப்பட்ட நாமவழி பாதுகாப்பு. எல்லாம் எல்லாம் கிடைச்சிரும். ஆனால் மன அமைதி கிடைக்கணுமே. இந்த மன அமைதிக்காகத்தான் அந்த கருப்பண சுவாமி நம்மளால திருவிழா வச்சு கும்பிடுறோம். அந்த மன அமைதி எப்படி கிடைக்கும்? அடுத்தவங்களை திட்டாமல் இருக்கணும், அடுத்தவங்கள்ட்ட சண்டை போடாமல் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். இது மட்டும்தான் அமைதியான வழி என்பார்கள். அப்பேற்பட்ட மனிதனும் தெய்வமாகலாம் என்று இப்போ நம்மெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம செத்ததுக்கு அப்புறம் யாராவது நம்மளை பற்றி பேச போறாங்களா? ஆனால் கிடையாது. கம்பன் பேசப்படுகின்றான், கவி சக்கரவர்த்தி பேசப்படுகின்றார்கள், பாரதியார் பேசப்படுகின்றார், பாரதிதாசன் பேசப்படுகின்றான், கண்ணதாசன் பேசப்படுகின்றான். எல்லாரும் பேசலாம். ஆனால் இறந்த பின்பு பேசியும் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாரு? நம்ம தெய்வீக திருமணார் மட்டும்தான். அவருக்கு தான் அந்த பெருமை உண்டு. இந்த உலகம் கோடி உலகம் உள்ளவரை தெய்வமாக போற்றக்கூடிய மனிதனும் தெய்வமாகலாம்டா.
ம்
எதுவும் எனக்கு சொந்தம் கிடையாது, எல்லாம் உனக்கு சொந்தம் சொல்லி ஊருக்கு கொடுத்துட்டு போன மகான் தான். அப்படி வாழ்ந்து பாருங்க.
எங்கேயாவது வாழ்ந்திருக்கமா?
இல்லை.
இருபது லட்ச ரூபாய்க்கு சோபா செட்டு வீட்டில் வாங்கி போடுறோம், ஆயிரம் பேர் வந்து பார்க்கறதுக்காக. நம்ம வீட்டில் சோபா செட்டு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கி போடுறோம், பெருமையாக பேசுறதுக்காக. என் வீட்டில் ரெண்டு லட்ச ரூபாய் சோபா செட்டு கிடக்குது, என் வீட்டில் ஏசி மாட்டிட்டேன். ஆனால் மூணு வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? அந்த சோபா செட்டு பிண்டமாயிரும், கிழிஞ்சு போயிடும், தூக்கி குப்பையில் போட்டுருவோம். ஆனால் அதே ரெண்டு லட்ச ரூபாயை கொடுத்து கருப்பணசாமிக்கு கருங்கல் கோவில் கட்டுறோமா, ஒரு அஞ்சு தூண் வாங்கி கொடுங்க கருங்கல்லால், கல்வெட்டு அடிச்சு வைங்க. இப்போ கிடையாது, ஐம்பது வருஷம் கழிச்சு உங்கள் பேரை வருவேன், எங்கள் தாத்தா கட்டிய கோயில்னு சொல்லுவேன். அப்போ வாழ்ந்ததற்கான அடையாளம் எதையாவது விட்டுட்டு போகணும். நாயும் ஜாகுது, பேயும் ஜாகுது, எல்லாம் ஜாகுது, நம்ம ஜாக முடியுமா?
ம்.
மனிதன் வாழ்ந்ததற்கான வழிகள் சில உண்டு. இருந்தாலும் அப்பேற்பட்ட மகான்களை திருப்புகழை பாடி ம் காலங்கடந்து பாண்டிய.